ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எவ்வளவு பருப்பு எடுக்கணும்னு அளவு பார்த்துக்கோங்க. இது வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து நூறு பருப்பு, இது வந்து நூறு கடலைப்பருப்பு, நூறு துவரம் பருப்பு. ரெண்டையும் நம்ம நல்லா அலசிட்டு ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா ஊறிடும். வாங்க அடுத்து என்னன்னு பார்க்கலாம். கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும், பருப்பு ஊறிடும். நம்ம அதுக்குள்ளே வாழைப்பூ வடைக்கு தேவையான ஜாமான்களை நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் இப்போ என்னென்னு பார்த்துடலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மல்லி இலை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இது வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வாழைப்பூ நல்லா ஆஞ்சாச்சு, க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரநூறு நூறு கடலைப்பருப்பு, நூறு துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம செய்முறை எப்படின்னு பார்த்துலாம். இப்போ வந்து வாழைப்பூவை வந்து பொடி பொடியாக நறுக்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக என்ன பண்ணுவேன்னா, நான் எப்பயுமே மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவேன். இதில் அரைச்சோம் அப்படின்னா சீக்கிரமும் அரைப்பட்டுரும், நமக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். அதனால் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி தான் அரைச்சிக்கிடுவேன். வாங்க மிக்சி ஜாரில் போட்டாச்சு, அரைச்சிட்டு வந்துடலாம். அளவுக்கு மொதல் பூவை வந்து குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பருப்போட போட்டு அரைக்கும்போது கரெக்டாயிரும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். வாங்க நம்ம அடுத்து பருப்பை போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி வந்துச்சுன்னு. அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு நம்ம அரைக்கணும். கொஞ்சம் பருப்பு முழுசாக இருந்தால் பரவாயில்ல. நம்ம ஆமை வடைக்கு எப்படி எடுத்து வைப்போம், ஆமை வடைக்கு ஆட்டும்போது கொஞ்சம் பருப்பை எடுத்தே வைப்பாங்க, அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அது மாதிரி இதுலேயும் ஒன்று ரெண்டு பருப்பு இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே ஆமை வடை ஆமை வடை எப்படியோ அந்த மெத்தடில் நம்ம வாழைப்பூ வடையை அதே மெத்தட் தான், அதே மாதிரி செஞ்சிடலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கலவையாக கொடுப்போம்.
இப்போ வந்து அரைச்சி ரெடியாக இருக்குது. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வாழைப்பூ மூணுமே அரைச்சாச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வடைக்கு வந்து உப்பு பார்த்து போடணும், ஏன்னா கூடிடுச்சுன்னா வடையை சாப்பிட முடியாது. அதனால் இந்த அளவுக்கு போடுங்க, போதும். இப்போ அடுத்தது சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு உப்பு உரப்பு எல்லாம் ஒன்று சொன்னாப்புல நம்ம வந்து பிசையணும். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா போட்டு அப்படியே பிசைங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப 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 முக்கியமானது. துவர்ப்பு துவர்ப்பு சத்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் துவர்ப்பு ரொம்ப தேவை. அதனால் வந்து வாழைப்பூ வடை வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. எல்லாமே அக்கா ஆரோக்கியமாக தான் சாப்பாட்டு முறையை சாப்பிடுவேன். நீங்களும் அது மாதிரி முயற்சி பண்ணுங்கள். அக்கா போடுற வீடியோக்களை பாருங்கள். இடையில இடையில டிப்ஸு சொல்லுவேன். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெயை காய வைக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு பூ கிடையாது, அதனால் பெரிய பூ வாங்கினேன். அதனால் ஒரு பூ இல்லை, இது வந்து பாதி தான். அடுத்தது ஒரு நாள் வந்து பொரிப்பேன் நான். எனக்கு எங்கள் மாமாவுக்கு பொரிச்சா பிடிக்கும். அதனால் பிள்ளைங்களுக்கு வடை பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி வடை. நானும் தான் சாப்பிடுவேன், எல்லோரும் தான் சாப்பிடுவோம். இன்னொரு நாளைக்கு மிச்சப்பூவை பொரிப்பேன் நான். பொரித்து சாப்பிட்டாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெயை காய வைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை. அப்படியே அங்கிட்டு ஒரு பெரட்டு இங்கிட்டு ஒரு பெரட்டு வெந்து எடுத்த உடனே வாழைப்பூ ரெடி. ஆமை வடை மெத்தேடு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஆமை வடை மெத்தேடில் நம்ம வந்து எல்லாமே அதே மாதிரி தான், ஆனால் வாழைப்பூ மட்டும் இதில் சேர்க்குறோம், அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துடுச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து அப்பப்போ திருப்பி விடுங்க. திருப்பி விட்டோம்னா தான் வெந்துச்சா என்னன்னு தெரியும். அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வேகட்டும். வேகிறதுக்குள்ளே எடுத்தோம்னா உடஞ்சிரும். அதனால் நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறலாம். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் போட்ட போட்ட அளவில் நீங்களும் போடுங்க. எல்லா பொருளும் எந்த அளவில் நான் போட்டேனோ அதே மாதிரியே போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வடையாக வாழைப்பூவை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் வந்து எப்பயுமே வாழைப்பூவை வடையாக தான் போடுவேன். ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. அதனால் டக்குன்னு காலையில் எட்டரை மணிக்கு சாப்பாடு கொடுக்கையில கூட நான் வந்து செஞ்சிருவேன் வாழைப்பூவை. ஆனால் நம்ம மொதல் நாளே அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறணும். க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம வாழைப்பூ வடையை போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. அரைக்கிறதுனா ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி நம்ம போட்டுடலாம். அதை வந்து பொடி பொடியாக எடுத்து நாலஞ்சை கையில் வச்சு அதை நறுக்கி அதை போடுறதுனா ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப நேரம் இழுக்கும், கஷ்டமில்ல, ரொம்ப நேரம் இழுக்கும். அதனால் வந்து மிக்சி ஜாரில் மொதல் அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பை போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வடையும் தண்ணியும் ரொம்ப இழுக்காது. தண்ணி ரொம்ப இழுத்தா எண்ணெயை குடிக்கும். அதனால் வந்து தண்ணியே இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஓகே, வடை ரெடி ஆயிடுச்சு. வடையை நம்ம எடுத்துடலாம். இந்த கலர் வரணும். வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஆமை வடை வந்து இன்னும் பொன்னரமான்னு சொல்லுவாங்க, அந்த கலர் வரும். இது வந்து வாழைப்பூ வடை, கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். நம்ம இந்த பதம் வரையில் எடுத்துடலாம். அவ்வளோதான். எண்ணெயை பார்த்தீங்களா, எதுவுமே இல்லை பாருங்க. பருப்பாக இருக்கட்டும், வாழைப்பூவாக இருக்கட்டும், எதுவுமே உடையாமல் இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும் பார்த்தீங்களா. அது எப்படின்னா இந்த பதத்துக்கு வ செஞ்சோம்னா தான் அந்த மாதிரி வரும். கரெக்டாக எல்லாமே அளவு கரெக்டாக பண்ணி வச்சோம்னா வடை உடையாது. உடஞ்சி எண்ணெயில் வந்து அப்படியே கொல கொலன்னு நின்றுக்கிறோம். இந்த மாதிரிலாம் இருக்காமல் தண்ணியை நம்ம கம்மியாக வச்சு கரெக்டாக எல்லாமே போட்டோம்னா சரியாக வடை சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் நிறைய தடவை செஞ்சுருக்கேன். இது நான் வீடியோ பார்க்கல, எதுவுமே பண்ணலை, நானாகவே பண்ணது தான். ஆமை வடையில் வாழைப்பூ போடுறோம், அவ்வளோதான். பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.